ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று பார்த்தோம் இல்லையா, குருவுக்கு வந்து பெரிய நம்பி வந்து ஒரு நாளை போல கொடுக்குறாருன்னு பார்த்தோம். இவாளுக்கு ஒரே கோவம். நீ வந்து ராமானுஜரே இவாளை என்ன சொன்னான்னா, ராமானுஜர் சொன்னார் இல்லையா, வியாசர் செம்படு வந்தானே ராமாயணம் எழுதலையா, நாலாம் குலத்தினால திருப்பானுவார் மேலே கல் எரிஞ்சதுனால லோகசாரங்கர் முனிவர் கடைசி அவளையே தோர் மீது நிறுத்தி அரங்கன் முள்ள நிறுத்தலையா, இப்படிதான் கேட்கும்போது அவளுக்கு ஒரே கோவம். நிறுத்தும் நிறுத்தும், ஆழ்வாரும் அணங்கரும் உழவரும் உண்ணா அப்படின்லாம் பேசான். அதில் திருமாலின் ஸ்ரீவத்சம் மறு பிறவா பிறந்த திருப்பான ஆழ்வாரை போய் இவரோட மரநெறியோடு நீங்கள் வந்து ஒரு ஒப்பிடுறீங்களேன்னு வேற சொன்னான். இதெல்லாம் ராமானுஜர் வந்து நீங்கள் கூறும் விதிவிலக்கு வந்து உனக்கு வந்து உங்களுக்கு சமாதானமாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் ஒரே நீதி, சமநீதி, பொது நீதி, இதுதான் எங்களோட கொள்கை. வடக்கில் உள்ள பிராமணர்களுக்கு தெற்கில் உள்ள திருவரங்க பிராமணர்கள் உயர்வு எங்க தெரிய போறது பாருங்க. வடக்கிலிருந்து ராமானுஜர் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தார் இல்லையா, அவரே எப்படி சொல்றாரு பாருங்க. அங்கேருந்து வந்த வாழ்க்கை இந்த அருமை எப்படி தெரிய போறது? உடனதுக்கு அப்புறம் உடனே ராமானுஜரோட இந்த ஒரு சிரிப்பு பாருங்க, கஷ்டத்துல எப்படி பேசணும்னு சொல்றாரு பாருங்க. உடனே ராமானுஜர் சிரிச்சுட்டு சொல்றாரு, ஓ அப்படியா, நானும் பெரிய நம்பி மனுஷ ஜாதி, வெத்த ஜாதியை பத்தி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னாராம். இது எப்படிப்பட்ட ஒரு பெரிய அர்த்தம் பாருங்க. ராமானுஜர் இது பிராமணர்களுக்கு இன்னும் கோவம், என்ன ஓய் கிண்டல் பண்றீரா, இந்த திமிர் பேச்செல்லாம் அந்த தெற்கத்தி பிராமணன்டா, இந்த பிராமணர்கிட்டலாம் வேண்டாம், எங்க பலம் தெரியாத பேசுறீங்க, இந்த முடிவு ரொம்ப விபரீதமா தான் இருக்கும் அப்படின்ட்டு எச்சரிச்சுட்டான். கோச்சுட்டு போயிட்டா. உடனே மாறநேரி நம்பிக்கை மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த பாவியால தானே உங்களுக்கு ஒரே பிரச்சனைன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, நிம்மதியாக நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லினாரு. உடனே வந்து மாறநேரி நம்பி வந்து சொன்ன இந்த ராமானுஜர் வந்து சொல்றாரு, இது வழி வழியா அந்த ரத்தத்துல ஊறி போயிருக்கு ஜாதி உணர்வு அவ்வளவு எளிதா எப்படி போயிடும், எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அண்ணா நாம சும்மாலாம் இருக்க முடியாது, ஏதாவது முயற்சி எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறநேரி நம்பிக்கிட்ட சொல்றாரு. நீங்க வந்து ஆள வந்தார் உங்களோட விரும்பி பாடம் சொல்லும் பிரபந்தத்தை கொஞ்சம் பாடுங்களேன், அவர் எதை விரும்பி அடிக்கடி பாடுவாரு அப்படின்னதுக்கு அப்புறம் நம்மள இருந்தா நம்ம உடம்பு சரியாதவாள்கிட்ட போய் ஒரு பிரபந்தம் பாடுன்னா எனக்கு கை வலி, தொண்டையே பேச முடியல, எழுந்துக்க முடியல அப்படிலாம் சொல்லுவோமோ இல்லையா, என்னதான் பக்தியா இருந்தாலும். ஆனா அவர் பாருங்க, உண்மையிலே பிளவை நூல ரத்தம் பூச்சியுமா கஷ்டப்படுற அவரு பட்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன, பொலிக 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 போயிற்று வள்ளியூர் சாபமும் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கே யாதொன்றும் இல்லை, கலியும் கெடும் கண்டு கொன்மின் கடல் மண் பூதங்கள் மண்ணில் மலிய புகுந்த இசை பாடி ஆடி ஊழித்தர கண்டோம். அதாவது அஞ்சாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழியில ஒன்னாம் பாசுரத்துல நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, கடல் நிறவண்ணனான பெருமானுடைய அடியார்கள் பூமியில் மேலே கூட்டம் கூட்டமாக மிகுந்து இசையோடு பாடி ஆடி உலவ கண்டோம். ஆகையினால் உயிரை பற்றியுள்ள வலிமையான பாகங்கள் அழிந்தன, எல்லோரையும் வருத்துகின்ற நகர உலகமும் கட்டழிந்து போனது. யமனுக்கு இந்த உலகத்தில் எந்த வேலையும் இல்லை. இதற்கெல்லாம் காரணமாக கலிகாலமும் கெடும். இதை நீங்களே கண்டு கொள்ளுங்கள். பொலிக பொலிக பொலிக. என்ன அர்த்தம்னா, பெருமாளை செவிக்கிறதுக்கு கூட்டம் கூட்டமா அடிவர்கள் போறா இல்லையா, பாடிண்டு சந்தோஷப்பட்டு ஆடிண்டு பக்தியோட போறாளே, இவாளை பார்த்தாலே பாவம் போடுமா.
இது தாண்டி பெருமாளை பார்க்கணுன்றது கூட இரண்டாம் பட்சம் தானா. இந்த மாதிரி பக்தர் கூட்டத்தை பார்த்தாலே நம்ம பாவம் அழிஞ்சிடுமா. அதுக்கப்புறம் நரகம் நரகம்னு எங்க இருக்கு? இல்லை, நரகத்துலதான் என்ன வேலை இருக்கு, யார் போவாங்க, ஏன்னா எல்லாம் சொர்க்கம் தானே டைரக்டா அப்படிங்கறத தான் இவர் சொல்றாராம். இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமான ராமானுஜர் வந்து இந்த சேரியில இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்க பிரபந்தத்தை கத்துக் கொடுக்கணும், நாடும் நகரமும் நமோ நாராயணா அப்படின்ற மாதிரி எல்லாமே பெருமாள் பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நம்பியை நோக்கி சொல்றாரு. நெல்லை வச்சுச்சா நெல்லு விளையும், புல்லை விட்டா புல்லு தானே முளைக்கும், ஜாதியை ஒழிக்க ஒரே வழி வைஷ்ணவரா ஆக்குறது தான் அப்படின்னு சொன்னார். மாரேரி நம்பியும் பெரிய பெரிய நம்பியும் ஆமா அப்படின்னு சொன்னார். அதுக்குதான் பஞ்ச சம்ஸ்காரம் எல்லாருக்கும் பண்ணார் ராமானுஜர் காலத்துல. வைஷ்ணவர்கள் அப்படின்னாலே பெரிய தகுதி, ஐயங்காரர் தான் பிறக்கணும் இல்லை. ஏன்னா இப்ப பாருங்க, பிராமணர்கள்னா வெறும் பிராமணர்கள்னா இந்து அப்படின்னா நம்ம எத்தனை பேர் இருப்போம்? பாயிண்ட் கூட இல்லை, பர்சன்டேஜ் இல்லை இல்லையா? ஆனா இந்துக்கள் அப்படின்னா எல்லா ஜாதியும் இந்துக்கள்னா தான் நம்ம ஓரளவுக்கு கல்குலேஷன் பண்ணுவோன்றத முன்னாடியே புரட்சி தலைவர் நம்ம எத்திராஜர் ஆச்சாரியர் கண்டுபிடிச்சி அத்தனை பேருக்கும் அதுக்கு தான் வைஷ்ணவரா மாத்தினார் அவரை பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி. இந்த நிலைமையில மாறநேரி நம்பிக்கை நோய் முத்தி போய் அவர் வலி தாங்க முடியல, கோரமான ரணம், ரொம்ப வேதனை படைத்தது. மாறநேரி நம்பி கிட்ட அப்படியும் மாறநேரி நம்பி பெரிய நம்பி கிட்ட சொல்றாரு, ஆச்சாரியன் அபிமானத்தை பெற்ற இந்த சரீரத்தை சம்சாரிகள் ஆத்மாதான் உடம்பு அப்படின்னு நினைக்கிறவா கிட்ட கொடுத்தே கொடுக்காதீங்கன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்களே பண்ணுங்கன்னு அர்த்தம். ஆனா அவர் ஈஸியா சொல்லிட்டாரு. ஆனா அதை கேட்டே பெரிய நம்பி அப்படியே பிராமண உத்தரவுகளுக்கும் பெரியார்களுக்கும் பிரேம மேத சம்ஸ்காரம்னு பேரு. இதை வந்து எப்படின்னா ரொம்ப எல்லாம் தானம் தர்மம் எல்லாம் பண்ணி ரொம்ப சாஸ்திரோத்தமா வந்து பிராமணர்களுக்கு தான் பண்ணணும் இல்லையா? பிராமணர்களுக்கு கிடையாது. ஆனா இதை வந்து இவரோட வேண்டுதல் பிரகாரம் பெரிய நம்பி பண்ணிட்டு விமரிசையா பண்ணிட்டு மனசுக்கு ஒரே சந்தோஷம். அவ அப்பாவுக்கு எப்படி பண்ணா ஒரு மனசுல குதுக்களிக்குமோ அப்படி. ஏன்னா ஸ்ராத காரியங்கள் எல்லாம் பித்ரு காரியங்கள் மனசு சந்தோஷத்துக்கு பண்றது இல்லையா? ஏன்னா பெருமாள் பிரீத்தியாச்சே, இவர் மனசு ரொம்ப சந்தோஷம் அடைந்தாரு பெரிய நம்பி. ஆனா பிராமணர்கள் சும்மா விடுவாளா? உடனே அந்தரன் இல்லாத ஒருத்தனுக்கு பஞ்சசம்ஸ்காரமான ஒரு மாரரை நம்பிக்கை இந்த பெரிய நம்பி பிரேமமேத சம்ஸ்காரம் செஞ்சுட்டாரு. ஒரே கோபம், திட்டு திட்டு திட்டி பேசினார். எப்படி இருக்கீங்களே இந்த பிராமணர்கள் போல ராமானுஜர்லேருந்து வந்து இந்த பெரிய நம்பி தகாத செயலை கண்டிச்சு பேசி இந்த மாதிரி ராமானுஜர்கிட்ட போடா, நீங்க எப்படியாவது கேட்கணும்னு. ராமானுஜரும் வராரு, இவாளோட வராரு, பெரிய நம்பி மாளிகைக்கு வராரு. எல்லாரும் ஆவேசமா இருக்கிறத பார்த்துட்டு ராமானுஜருக்கு தெரியும் அவர் என்ன பதில் சொல்ல போறாருன்னு. சும்மா கேட்கிறாரு, மாரரை நம்பிக்கை இறுதி சடங்கு செஞ்சிருக்கலாம், ஆனா நீங்க ஏன் அந்த பிரேமமேத சம்ஸ்காரம் செஞ்சீங்க? அதனாலதானே இப்படி எதிர்ப்பு கிளம்பி இருக்கு.
அது நீங்க சம்ஸ்காரம் யாரான பண்ண சாதாரணமா பண்ணி விட்டுருலாம். இப்ப கங்கையில அநாத புண்ணத்தை பண்ற மாதிரி கங்கையில விட்டுருக்கலாம், அப்படிலாம் தப்பு கிடையாது. இவர் வந்து சாஸ்திரோத்தமா பண்ணார் இல்லையா, பிராமணாளுக்கு பண்ற மாதிரியே, அதுதான் தப்பு இல்லையா அப்படின்ட்டு கேட்கிறாரு ராமானுஜர். பெரிய நம்பி கொஞ்சம் கூட தாமதிக்காதே எத்திராஜரே, மாறநேரி நம்பி நீங்க என்னன்னு நினைச்சிட்டீங்க? ஆள வந்தாரோட அபிமானத்துக்கு விசேஷ உரிமையை வாழ்த்த அந்த பெரும் புண்ணியன் மகான் பாவர் இல்லையா அவரு இல்லையா? நம்ம ஆள வந்தாருக்கு அவர் எவ்வளவு பிடிக்கும், மனமோத்த சீடன் இல்லையா? இந்த மகானுக்கு எனக்கு கைங்கரியம் செய்யறதுக்கு பேரு பெற்றது நான் சந்தோஷப்பட்டு இருக்கேன், பாக்கியமா நடக்கிறேன். நீங்க இது மட்டும் சொல்லுங்க, ஜடாயுவுக்கு வந்து ராமன் இறுதி செலவு இறுதி கடன் செஞ்சார் இல்லையா? அப்போ அடியேன் வந்து ராமனை விட ஒரு சொந்தவனா, அல்லது அந்த கழுகை விட மாறனை நம்பி ரொம்ப குறைஞ்சிட்டாரா, தாழ்ந்தவரா? அப்புறம் வேலைக்காரியோட மகள் விதுரனுக்கு வந்து தர்மபுத்திரன் தானே சரம கைங்கரியங்க எல்லாம் செஞ்சார் இல்லையா? அப்படியா? அப்படின்னா தர்மரை விட நான் ரொம்ப சொந்தவனா, இல்ல விதுரனை விட மாறனை நம்பி தான் ரொம்ப கீழானவரா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்களே சொல்லுங்க, பரமனோட உண்மையான பக்தர்களுக்கு ஜாதி இல்லை இல்லையா, சொல்லுங்கோ அப்படின்றாரு. அறநெறியை கடைபிடித்த ராம பிரானும் தருமனும் செய்வது தவறா இருக்கவே முடியாது. என்னிடம் உபதேசம் பெற்ற பக்தர் என்னை விட 1000 மடங்கு உசந்தவர். அவருக்கு தொண்டாற்றியதை நான் மிக பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். ஆழ்வார்களின் கருத்தை நீர் அறியாதவரா சொல்லுங்கோ? எல்லோருக்கும் ரத்தம் ஒரே நிறம் தானே? பஞ்சமன் ஓடுற குருதியும் பாப்பான் வைத்து அந்த சரீரத்துல ஓடுற ரத்தமும் ஒண்ணு தானே? சொல்லுங்கோ, இதுல என்ன வித்தியாசம்? இதை கேட்ட ராமானுஜர் ஆடி போயிட்டாரு. ஆஹாஹா, என்ன அழகா பேசுறாரு அப்படின்ட்டு. எனக்கு தெரியும்பா, என்னை மன்னிச்சுடு, இந்த அந்தணர்களுக்கு புரியணும்னு சொல்றத அவங்ககிட்ட நான் கேட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டாரு. ஆனா பிராமணர்கள் மன்னிச்சிடுவாளோ? அந்த காலத்துல அவெல்லாம் விட்டு அப்படியே இருந்தா. அவளுக்கு ஒரே கோபம். இந்த பாரு, பஞ்சம் உனக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு மகாபாரத கதையும் ராமாயணம் பத்தி பேசுறீங்களே, உங்கள்கிட்ட உபன்யாசம் கேட்க வந்தேன் நான் அப்படின்னு ஒரே கோபம். இந்த பாருங்க, நீ சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன், உங்களை இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன், பிராமண சமூகத்திலேருந்தே உங்களை விலக்கி வைக்கிறேன், இவாத்துக்கு இனிமேல்ட்டு யாரும் போகக்கூடாது, நீங்களும் யாராத்துக்கும் போகக்கூடாது அப்படின்ட்டு பெரிய முள்செடியா வாத்து வாசல்ல பரப்பிட்டா. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்ட்டு அற்ப புத்திக்காரர்கள் அறியலை. அப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இனிமேல்ட்டு பெருமாளோட டேர்ம் வந்துருது. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு பெருமாள் தானே சொல்லணும். அடுத்த வாட்டி பெருமாள் என்ன பதில் சொல்ல போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல இதை நீங்க மட்டும் கேட்டு விடக்கூடாது. நானும் சொல்றேன், எல்லார்கிட்டையும் அனுப்புங்க, எல்லாரையும் கேட்க வைங்க. ஏன்னா இதெல்லாம் வருங்கால சந்ததியர்களுக்கு இந்த மகானுபாவர்கள் எவ்வளவு போராட்டப்பட்ட ஜாதி பேதத்தை ஒழிக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இந்த மாதிரி ஒரு சேனல் இதை நீங்க தான் முன்னுக்கு கொண்டு வரணும். ஏன்னா இது சொல்ற மாதிரி சினிமா விஷயங்கள் இருக்கா சொல்லுங்க? இந்த ஆக்டர்ஸ் அந்த ஆக்டர் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இதெல்லாம் சாட்சாத் பெருமாளை பற்றியும் ராமானுஜரோட ஒரு புரட்சி பற்றியும் அவரோட தொண்டை பற்றியும் தான். அதனால ஆத்ம நண்பர்கள் கண்டிப்பாக இதை ஒரு கடமையாக தான் செய்யணும். எல்லாருக்கும் அனுப்புங்க, எல்லாரையும் கேட்க வைங்க, எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இந்த சேனலையும் ஒரு பெரிய சேனலாக மாற்ற வேண்டியது உங்களோட கைங்கரியம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.